திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் என்பவர் தனியார் ரியல் எஸ்டேட் உரிமையாளரை தகாத வார்த்தையால் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக பாதிக்கப்பட்டவர் கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார். கோவை சித்தாபுதூர் பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழில் நடத்தி வருபவர் முரளிதரன். இவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கறிஞர் ரவிக்குமார் அறிமுகமாகியுள்ளார். ரவிக்குமாரும் முரளிதரனும் சேர்ந்து தொழில் செய்து வந்தனர். பின்னர் ரவிக்குமார் செயலில் அதிருப்தி அடைந்த முரளிதரன் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து பைசல் செய்துவிட்டார். பின்னர் ரவிக்குமார் முரளிதரன் வீட்டிற்கு சென்று அவரது மனைவியை தகாத வார்த்தையால் திட்டியும் வீட்டின் கேட்டை சேதப்படுத்தி ரகளையில் ஈடுபட்டார். பின்னர் இதுகுறித்து சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு பின்னர் ஜாமீன் பெற்று ரவிக்குமார் வெளியே வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நேற்று ரவிக்குமார் முரளிதரன் அலுவலகத்திற்கு சென்று வெளியே நின்று கொண்டு அங்கிருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை தகாத வார்த்தைகள் பேசி தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து முரளிதரன் காந்திபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் ரவிக்குமார் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். அதனைத் தொடர்ந்து ரவிக்குமார் சிகப்பு நிற காரில் வழக்கறிஞர் என்ற அடையாளத்திலும் முன்பக்கத்தில் கட்சி கொடி கட்டப்பட்ட காரில் வந்த அவர், நான் சாலையில் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருந்த பொழுது என் கார் மீது மோதுவது போல வந்து உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்று மிரட்டி சென்றுள்ளார். தன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் உடனடியாக வழக்கறிஞர் ரவிக்குமாரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தனியார் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் முரளிதரன் கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். இதே ரவிக்குமார் தான் நேற்று அவரது நண்பர்களுடன் சிகப்பு நிற சொகுசு காரில் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த பொழுது காவல்துறையினர் மதுபோதையில் வாகனத்தை ஓட்டியதாக கூறி அவர்களை ஆட்டோவில் வீட்டுக்கு அனுப்பி வைத்தது குறிப்பிடத்தக்கது.